கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில் வந்து நிறைய நேரம் நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் அந்த பாவத்தில் விழுந்து கொண்டே இருக்கிறோம் இல்லையா? அதாவது நம்ம நிறையா பைபிள் படிக்கிறோம், வேதத்தை தியானிக்கிறோம், நிறைய மெசேஜஸ் கேட்குறோம் இல்லையா? சர்ச்சஸில் கேட்குறோம், யூடியூப்பில் கேட்குறோம், வாட்ஸ்அப்பில் வர ஃபார்வேர்ட்ஸ் கேட்குறோம், அதில் இருக்கிற வசனங்கள் படிக்கிறோம். இது எல்லாமே கேட்டாலுமே நம்ம நிறைய நேரம் வந்து அந்த பாவத்தை நம்ம மறுபடியும் மறுபடியும் செஞ்சு கொண்டே இருக்கிறோம். பாவம் நமக்கு உணர்த்துதல் இருக்குது. ஆவியானவர் வந்து நமக்கு உணர்த்துறார், இதெல்லாம் பாவம், உன்னுடைய வாழ்க்கையில இந்த காரியங்கள்லாம் தேவனுக்கு பிரியமில்லாமல் இருக்கு, இதை விட்டு நீ விலகி போன்னு சொல்லி கடவுள் நிறைய நேரம் ஆவியானவர் மூலியமா சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் நம்ம என்ன பண்றோம், அதை கேட்கிறோம், கேட்டுட்டு நம்ம மனம் திரும்புறோம். கடவுளை என்னை மன்னிங்க, நான் இந்த பாவத்திலிருந்து நான் வெளியே வர நான் ட்ரை பண்றேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்குறோம். ஆனாலும் காலங்கள் செல்ல செல்ல என்ன ஆகுதுன்னா, நம்ம மறுபடியும் பின்மாற்றத்துக்குள்ள போயிடுறோம். மறுபடியும் அதே பாவத்தை நம்ம மறுபடியும் மறுபடியும் செய்து கொண்டே இருக்கிறோம். இதற்கு என்னதான் ரீசன் சொல்லி நீங்கள் யோசிச்சது உண்டா? இல்லை, நிறைய நேரம் அதை யோசிக்கிறதே இல்லை. இது வந்து என்னங்க பண்ணுறது, இந்த உலகத்தில் அப்படி தாங்க இருக்க முடியும், இந்த உலகத்தில் வாழ்ந்தோம்னா நம்ம பாவம் செய்யாமல் இருக்க முடியுமா? இல்லை, இந்த உலகத்தில் வந்து என்னை வந்து நிறைய நேரம் பாவத்தில் தள்ளி விட்டுறாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் தள்ளி விட்டுறாங்க, என் கூட பிறந்தவங்க தள்ளி விட்டுறாங்க, என் மனைவி என்னை கோவப்படுத்திடுறா. அதே மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்தவங்களை நம்ம குறை சொல்லிக்கொண்டே இருக்கோம். நம்முடைய பாவ வாழ்க்கைக்கு எப்பொழுதுமே நம்ம அடுத்தவங்களை குறை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இஸ்ரவேல் மக்களும் அப்படிதான் இருந்தாங்க இல்லையா? இஸ்ரவேல் மக்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் ஒரு தீர்க்கதரிசி வருவார். தீர்க்கதரிசி வந்து அந்த பாவங்கள் குற்றங்கள்லாம் அவர் வந்து சொல்லி சொல்லி என்ன பண்ணுவார், அந்த வசனத்தின் மூலியமா சொல்லும் போது அவர்கள் கேட்டு மரமாற்றம் அடைஞ்சிருவாங்க இல்ல? மனம் மாறி நாங்கள் பாவி, எங்களை மன்னிங்க கடவுளேன்னு சொல்லி ரெட்டுடுத்தி இல்லை சட்டையை கிழிச்சிக்கிட்டு சாம்பல இருந்து உபவாசம் இருப்பாங்க. கடவுள் மனதுருகிய என்ன பண்ணுவாங்க, அவங்களை மன்னிச்சிருவாங்க. ஆனால் காலங்கள் செல்ல செல்ல என்ன ஆகுதுன்னா, அந்த தீர்க்கதரிசிகளோ அந்த பர்டிகுலர் ராஜாவோ இல்லாதப்ப என்ன ஆகுதுன்னா, ஆட்டோமேட்டிக்காக அவங்க மறுபடியும் இந்த பழைய பாவத்துல போய் விழுந்துருவாங்க. அதனால தான் கடவுள் சொல்றாரு இந்த வசனத்துல, ஓசியா ஆறு நாலு, நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். எப்பிராயீமே உனக்கு என்ன செய்வேன், யூதாவே உனக்கு என்ன செய்வேன், உங்கள் பக்தி காலையில் காணும் மேகத்தை போலவும் விடியற்காலையில் தோன்றும் பனியைப் போலவும் ஒழிந்து போயிற்று. அதாவது இஸ்ரவேல் மக்களை பார்த்து கடவுள் என்ன சொல்றாரு, உங்களோட பக்தி வந்து காலையில தோன்ற மேகத்தை போலவும் அதே மாதிரி விடியற்காலத்தில் தோன்றி பனியை போலவும் இல்லையா? எப்படி வந்து சூரியன் வந்ததுக்கு அப்புறம் இது மறைஞ்சு போயிருதோ, அதே மாதிரி உங்க பக்தி வந்து ஒரு ஒன் ஹவர் கூட தாங்க மாட்டேங்குது இல்லை? அந்த சூரியன் வர வரைக்கும் அந்த எப்படி வந்து அந்த மேகங்களும் பனியும் இருக்கும், அதே மாதிரி உங்க பக்தி வந்து அவ்வளோ நேரம் தான் இருக்குன்னு சொல்லி அழகா சொல்றாரு கடவுள். ஸோ நம்முடைய வாழ்க்கையில் நம்ம அப்படிதான் இருக்கோமா? நம்மளுடைய பக்தி எப்படி இருக்கு? தேவனுக்கு பிரியமா இருக்கிறோமா, இல்லை தேவனை விட்டு கொஞ்ச நேரத்துலயே நம்ம விலகி போயிடுறோமா? இல்லை, நமக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து கூட அறையப்பட்ட ரெண்டு கள்ளர்களை ஒரு கள்ளன் மனம் மாறினார் இல்லையா, அந்த கள்ளன் தாங்க. இயேசு கிறிஸ்துவை பார்க்குறான். எல்லாரும் அவங்க இயேசுப்பாவை வந்து கேவலமா பேசுறாங்க, அடிக்கிறாங்க, துப்புறாங்க, ஈட்டினால குத்துறாங்க. ஆனாலும் இயேசுப்பா சொல்றாங்களே, பிதாவே உங்களுக்கு மன்னியும். அந்த வாழ்க்கையை பார்த்த உடனே கள்ளன் சொல்றாரு மற்ற கள்ளன்கிட்ட, நம்ம தப்பு பண்ணோம், நம்ம தப்பு நிமித்தம் நம்மளை சிலுவையில் அறையிறாங்க, ஆனா அவர் தப்பே செய்யல, அவர் வந்து உண்மையுள்ள மனுஷன் அப்படின்னு சொல்லி சாட்சி கொடுக்கிறார் இல்லையா? அந்த கள்ளன் வந்து சொல்றாரு, நான் பாவி கடவுளே, என்னை மன்னிங்க, உங்களுடைய ராஜ்யத்துல வரும்போது நீங்களை வந்து கூட்டிக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே கடவுள் சொல்றார், நீ இன்னைக்கு என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். அந்த மனமாற்றம் எப்படின்னா உண்மையா வருது, கடவுளுக்கு அது தெரியுது இல்ல. இவ்வளவு நாள் அந்த அந்த மனுஷன் பாவத்துல இருந்தான், இப்போ கடைசி நேரத்துல அவன் ஒப்பு கொடுக்குறானேன்னு சொல்லி நம்ம இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிறார். ஆராய்ந்து பார்த்த உடனே வந்து அவர் என்ன பண்றாரு, உடனே அவரை வந்து பரதேசியை கூட்டிட்டு போயிட்டு. ஸோ நம்மளும் வந்து நிறைய நேரம் வந்து நம்ம பாவத்தை ஒத்துக்கிறதே இல்லை இல்லை நம்ம சர்க்கம்ஸ்டான்சஸை சொல்லிட்டு இந்த பாவம் வந்து நான் செய்யல, மற்றவங்களால நான் அந்த பாவத்துல செஞ்சுட்டேன்னு சொல்லிட்டு நம்ம மனம் திரும்ப ட்ரை பண்ணா கண்டிப்பா நம்மளால மனம் திரும்பவே முடியாது. முதலாவது என்ன பண்ணணும், நம்ம வந்து பாவத்தை ஒத்துக்கொண்டு இந்த பாவத்துக்கு காரணம் நான் தான் சொல்லி நம்ம மனம் மாறும் போது தான் நம்ம அந்த கல்லணை போல, மனம் மாறிய கல்லணை போல நம்ம வந்து கடவுளோட நித்தியத்துல இருக்க முடியும். அப்படி இல்லைன்னா மற்ற கல்லணை போல நம்ம என்ன ஆயிடுவோம், நரகத்துக்கு தான் போவோம். இன்னொன்று என்னன்னா, நம்ம வந்து ஆவியானவர்கள் நிரப்பப்படணும். ஒவ்வொரு நாளும் ஆவியானவர் மேல நிரப்பப்பட்டாதான் அவர் வந்து ஒவ்வொரு நாளும் சொல்லுவார் இல்லையா, நம்மளுடைய வாழ்க்கை முறையை பார்த்துட்டு இதெல்லாம் நீ மாற்றணும், இதுல இருந்து வெளியே வா, இது கடவுளுக்கு பிரியம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம விழுகும் போதெல்லாம் நம்மளை கரெக்ட் பண்ணி அழகா தேவனுக்கு பிரியமாய் மாற்றி கொண்டிருப்பார். மூணாவதா வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் மேல இருக்கிற அன்பு. நம்ம அந்த பாவத்தை செய்ய தூண்டும் போது நம்மளுக்கு முன்னாடி யார் வரணும்னா நம்ம ஏசப்பா வரணுங்க இல்லை. நமக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு அவருடைய வெளியேற பெற்ற ரத்தத்தை கொடுத்து அடிமையின் ரூபம் எடுத்த இயேசு கிறிஸ்து நமக்கு முன்னாடி வந்தோம்னா நம்ம மறுபடியும் அந்த பாவத்துல விழவே மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம மறுபடியும் மறுபடியும் ஏசப்பாவை வந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், சிலுவையில் அறைந்து கொண்டிருக்கோம். அதனால இன்னைக்கு அந்த பாவத்துல நம்ம விழாதபடிக்கு நம்ம தேவனிடத்துல மனம் மாறி வெறும் உணர்ச்சி வசப்பட்டு நம்ம வந்து கையையும் காலையும் தூக்கி ஹல்லேலூயா சொல்லாம நம்ம தேவனுக்கு பிரியமாய் ஒவ்வொரு நாளும் மனம் திரும்பி, நான் தான் இந்த பாவத்துக்கு காரணம் ஒத்துக்கொண்டு, சூழ்நிலைகள் இல்லைப்பா நான் தான் காரணம் ஒத்துக்கொண்டு, அதே மாதிரி ஆவியானவர் துணையோடு இயேசு கிறிஸ்து மேல இருக்கிற அன்போடு நம்ம இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம மறுபடியும் இந்த பாவத்தை விழ மாட்டாங்க. அதனால இன்னைக்கு நம்ம தேவனுக்கு பிரியமாய் மாறுவோம், பாவத்தை வெறுப்போம். கர்த்தர் தாமே வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.